வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு நாலு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், வைரலான அரவிந்த் சுவாமி மற்றும் gobinath அவர்களுடைய நேர்காணல் இன்டர்வியூ அப்படிங்கிறது முதல் டாபிக். gobinath இருக்கார்ல, அவர் நடிகர் அரவிந்த் அரவிந்த் சாமியை வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் அரவிந்த் சாமி அவர்கள் மிக முக்கியமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அது ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்னன்னா, எல்லா நடிகர்களும் ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள்லாம் சேர்த்து ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்களே, ஏன் நீங்கள் அது மாதிரி எதுவும் வச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு அரவிந்த் சாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதனால எனக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடையாது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இப்போ உங்களுடைய பையன் வந்து உங்ககிட்ட வந்து அப்பா நான் வந்து அரவிந்த் சாமி ரசிகர் மன்றத்தில் சேர போறேன், அந்த ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக போறேன் அப்படின்னு உங்களுடைய பையன் உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சாமி கேட்கிறாரு. அது gobinath என்ன சொல்றாரு அப்படின்னா, படம் பாரு, என்ஜாய் பண்ணு, ஸோ அதோட விட்டுரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன், ஒரு தந்தையா நான் இந்த அட்வைஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னு gobinath சொல்றாரு. அப்படிதானே எல்லாரும் நினைப்பாங்க. நான் என்னுடைய பையனுக்கு அது மாதிரியான அட்வைஸ் தானே கொடுப்பேன், படத்தை பாரு, என்ஜாய் பண்ணு, இதுக்கு தேவையில்லாமல் ரசிகர் மன்றம் அது இது அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் சொல்லுவேன். அப்போ என் பிள்ளைக்கு ஒரு மாதிரி அட்வைஸும் மற்றவங்களுடைய பிள்ளைக்கு ஒரு மாதிரி அட்வைஸும் நான் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுல்ல. அதனால தான் இந்த பக்கத்தே நான் போகல அப்படின்னு அரவிந்த் சுவாமி வந்து பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அவர் சொன்னது அக்யூரேட்டாக உண்மைதாங்க. இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள், உதாரணத்துக்கு விஜய் எடுத்துக்கலாம், ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. இது மாதிரி பல பேர் ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்க. இந்த ரசிகர் மன்றத்துக்கான காரணம் என்ன? பர்த்டே அன்னைக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறோம், ரத்த தான முகாம் நடத்துகிறோம், இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் மெயின் தீம் என்ன தெரியுமா? அந்த ஹீரோ தங்களுடைய மாசை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் எப்போதுமே மாசாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கணும், நிறைய இடத்துல கட் அவுட் இருந்தால் தான் நமக்கு மாசு அப்படின்னு ஹீரோக்கள் விரும்புகிறாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இளைஞர்களை பயன்படுத்திக்கிறாங்க. இது மாதிரி ஒரு ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு இளைஞர்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்களுடைய ஹீரோவுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது இவங்க கை காசை போட்டு செலவு பண்ணி கட் அவுட்டை வைக்கிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, இது மாதிரி சில பிஹேவியரை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அதை தான் அரவிந்த் சாமி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பிள்ளைக்கு நான் வந்து இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுவேன்ல, அப்படிதானே அடுத்தவங்களுடைய பிள்ளையும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கலில் நியூஸ் எயிட்டீன் அப்படிங்கிற சேனல் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, சென்னையில் கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய பிரபல பிரியாணி கடையில் பிரியாணி சாப்பிட்ட ஏழு குடும்பத்தை சேர்ந்த முப்பத்தி நாலு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. சென்னை கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் போல, அந்த ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்ட ஏழு ஃபேமிலிக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஏழு குடும்பமும் தனித்தனியாக அந்த ஹோட்டல் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. இப்போ கடுமையாக கீழே கமெண்ட் செக்ஷனில் இந்த நியூஸ் எயிட்டீன் சேனல் வந்து இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்காங்களே, கடுமையாக அந்த சேனலுக்கு கண்டனங்கள் வருது. எதுக்காக கண்டனம், விமர்சனம் தெரியுமா? அது என்ன சென்னை கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய பிரபல பிரியாணி ஹோட்டல், பிரியாணி கடை அப்படின்னு போட்டிருக்கீங்க, ஏன் அந்த பிரியாணி கடைக்கு பேர் இல்லையா? ஒரு பொறுப்பான மீடியாவை என்ன பண்ணணும், அந்த பிரியாணி கடையுடைய பேரை வந்து போட்டால் தானே ஸோ இனி வந்து அங்கே போய் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வந்து யோசிப்பாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக வந்து மக்கள் வந்து இருக்க முடியும். பிரபல பிரியாணி கடை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்து போட்டிருக்கீங்க, அந்த பிரியாணி கடையுடைய பேரை போகிறதுல அப்படி என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சேனலை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஹாக்கி போட்டியில், அதாவது ஏசியா கப் ஹாக்கி போட்டியில் நம்ம ஐந்தாவது முறையாக இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து சொன்னேன்ல, அதன் பின்னணியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தான் ஃபைனல் வந்து நடக்குது. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே தோத்துட்டாங்க. தோத்த பாகிஸ்தான் அணியை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானுடைய அந்த ரசிகர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க ஃபைனலில் யாருக்கு தெரியுமா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க? சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சீனாவுடைய கொடியை எடுத்துட்டு வந்து முகத்தில் சீனாவுடைய அந்த ஃபிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அதை முகத்துல எல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இது பாவம், அவங்க அவங்களுடைய நிலைமையை நினைச்சாலே பரிதாபமாக இருக்குது அப்படின்னு நம்ம இந்திய ரசிகர்கள் கமெண்ட் வந்து போடுறாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து சமூக வலைதளத்தில் பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து ஷேர் ஆனிச்சு. என்னன்னா, உதயநிதி stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி, அறிவாலயத்தில் stalin அவர்கள் தீவிர ஆலோசனை, சற்று நேரத்தில் வெளியாகிறது அறிவிப்பு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அறிவிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சில மீடியாக்கள்லாம் பிரேக்கிங் நியூஸ் வந்து போட வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் அப்பவே சொன்னோம்ல, திமுகவா இது மாதிரி ஒரு செய்தியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, ஸ்ப்ரெட் பண்ணி மக்களுடைய பல்ஸ் எப்படி அப்படின்னு பார்ப்பாங்க. மக்கள் வந்து இதை எப்படி பேசுறாங்க, கடுமையாக எதிர்க்கிறாங்களா மக்கள், இல்லை ஆதரவு தெரிவிக்கிறாங்களா, உதயநிதி stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆறதுக்கு பயங்கர ஒரு வரவேற்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்வாங்க. இவங்களா நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆய்வு செய்வாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி லாஸ்ட் பன்னெண்டு மாசத்துல பல்வேறு சமயங்கள்ல இது மாதிரி செய்திகள் வந்து பகிரப்பட்டு பிறகு வந்து ஒண்ணுமே நடக்கல. இப்பயும் அது மாதிரி தான். ஏன்னா மக்கள் மத்தியிலிருந்து வரவேற்பு இல்லை. உதயநிதி stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆறது குறித்து மக்கள் எந்த ஒரு ஆர்வமும் காட்ட மாட்டாங்க. அதனால தான் இது மாதிரி அவங்களே நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மக்கள் மத்தியில் வரவேற்பு இல்லாதனால அப்படியே அமைதியாயிடுறாங்க அப்படின்னு பாஜக சொல்ல, திமுக இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிக்க பெரிய ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.